கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பாய் இருக்கிற சகோதர சகோதரிகளே, யாருக்காக இயேசு என்கிற கேள்விக்கு என்னை இறைவார்த்தை நமக்கு பதில் தருகிறது. ஏசாயா இறைவாக்கினர் மிகவும் அழகாய் சொல்லுகிறார். இன்றைய முதலாவது இறைவார்த்தையிலே, உன்னிடம் இருக்கும் நுகத்தை அகற்றி சுட்டி காட்டி குற்றம் சாட்டுவதை நிறுத்தி பசித்தோருக்காக நீ உன்னையே இன்றைக்கு கையளிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்கிற வரி தண்டுபவரை இன்னைக்கு அழைக்கிற ஆண்டவர் இயேசு அவரோடு கூட விருந்து உண்கிற பொழுது அவரோடு கூட இருக்கிறவர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுக்கிறார். அப்பொழுது இயேசு மிகவும் அழகாய் சொல்லுகிறார், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொல்லியும், நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன் என்று சொல்லியும் சொல்லுகிறார். இன்றைக்கு இயேசு யாருக்காக? இயேசு பாவிகளுக்காக, இயேசு மருத்துவ நோயுற்றவர்களுக்காக, இயேசு இன்றைக்கு துன்பத்திலே இருக்கிறவர்களுக்காக, இயேசு தன்னையே இழந்தவர்களுக்காக எனக்கு அன்பாய் இருக்கிறவர்களே. எனவே இந்த இறைவார்த்தையின் ஊடாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான விசேட அழைப்பு என்னவென்றால், ஒன்று, நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே வேளை நான் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் என்னை ஒரு பாவி என்று சொல்லியும், நான் பலவீனன் என்று சொல்லியும், எனக்கு ஆண்டவருடைய அருள் வேண்டும் என்று சொல்லியும் நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இன்றைக்கு இயேசு எவ்வாறு பாவிகளை ஏற்றுக்கொண்டாரோ, எவ்வாறு நோயுற்றவர்களை ஏற்றுக்கொண்டாரோ, அதே போன்று நானும் என்னுடைய வாழ்விலே நான் யார் யாரையெல்லாம் ஒதுக்கி இருக்கிறேனோ, யார் யாரையெல்லாம் வெறுத்திருக்கிறேனோ, யார் யாருக்கு எதிராக எல்லாம் உறவை முறித்திருக்கிறேனோ அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தை அழைப்பு விடுக்கிறது என அன்பார்ந்தவர்களே. எனவே இயேசு யாருக்காக? இயேசு எனக்காக. பாவியாயிருக்கிற எனக்காகத்தான் இயேசு. என் மூலமாக என்னுடைய சகோதரனுக்காக இயேசு. நான் என்னுடைய சகோதரனை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது என் மூலமாக இயேசு என்னுடைய சகோதரனுக்காக. எனவே இந்த தவக்காலத்திலே நாம் எம்மை ஏற்றுக்கொள்ளுவோம், நாம் பாவிகள் என்கிற நம்முடைய பலவீனத்தை ஏற்றுக்கொள்வோம். எம் மூலமாக என்னுடைய சகோதரனை ஏற்று எல்லாருக்குள்ளும் இயேசு வாசம் செய்ய இடமளிப்போம். ஆமென்.